மயிலாடுதுறையில வெறும் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பரான பொங்கல் ஸ்பெஷல் காம்போ கொடுக்குறாங்களா? அதுவும் நான் சொல்ற மசாலா பாக்கெட் எல்லாம் ஒண்ணு வாங்கினா மட்டும் போதும், இன்னொன்னு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. சோ வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. அட ஆமாங்க, மயிலாடுதுறையில உள்ள நேஷனல் ஹைப்பர் மால்ல சூப்பரான பொங்கல் ஸ்பெஷல் காம்போ இன்ட்ரோ பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தர இந்த காம்போல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், நூறு கிராம் தில்லை நெய், ஐம்பது கிராம் முந்திரி, ஐம்பது கிராம் திராட்சை, ஐம்பது கிராம் ஏலம், இருநூத்தி ஐம்பது கிராம் கடலை பருப்பு, இருநூறு கிராம் ஆச்சி பாயாசம் மிக்ஸ், நூறு கிராம் அப்பளம், ஐம்பது கிராம் ஆச்சி சிக்கன் மசாலா, ஐம்பது கிராம் ஆச்சி மட்டன் மசாலா, ஐம்பது கிராம் ஆச்சி பிரியாணி மசாலா எல்லாமே கொடுக்கறாங்க. இந்த காம்போவை நீங்க வாங்குறது மூலமா உங்களுக்கு அஞ்சு லிட்டர் வாளியும் முற்றிலும் இலவசமா தந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம மெய்யில் மசாலால மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், சிக்கன் தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலான்னு இதுல எது வாங்கினாலும் சரி ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பொங்கல் வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஆல்சோ அத்தனையும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ரொம்பவே லிமிட்டடான ஸ்டாக்ஸ் மட்டுமே இருக்கிறதுனால நம்ம ஊர் மக்கள் எல்லாம் சீக்கிரமாவே நேஷனல் ஹைப்பர் மாலுக்கு விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான அத்தனை பொருளையும் அள்ளிட்டு போயிடுங்க.